Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காரசாரமான உருளைக்கிழங்கு பொரியல். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாணலில் எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை தாளிச்சிக்காங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கங்க. இந்த பொரியல் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட. எல்லா வித சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நாங்கள் வாரத்தில் 2 தடவையாச்சும் இந்த பொரியலை செஞ்சிருவோம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கங்க. இந்த பொரியலுக்கு நல்ல மணமும் சுவையும் கொடுக்கக்கூடியது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கரம் மசாலாவும் தான். நம்ம வீட்டில் எனி டைம் கரம் மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இருந்தால் போதும். நம்ம எந்த பொரியல் செஞ்சாலும் இதில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தோன்னா மணமாகவும் சுவையாகவும் கிடைக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம் இதை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அந்த கலவையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொட்டுக்கடலை எதுக்கு சேர்க்குறோன்னா திக்னஸ்க்காக சேர்க்குறோம். சூப்பராகவே இருக்கும். பொடியாக நறுக்குனா ஒரு 4 தக்காளி சேர்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு புளிப்பு சுவையோடு இருந்தால் சூப்பராக தெரியும்ன்ட்டு அதிகமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சமாக சேர்க்கணுன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்காங்க. தக்காளி கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் மசிஞ்சு வரும். இது எல்லாத்தையும் வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு தக்காளியெலாம் நல்லா மசிஞ்சு அப்படியே சூப்பராக வரும். 5 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்ருங்க. நம்ம சிம்மில் வைக்கிறதால தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்க போகிறோம். இதில் மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம ஏற்கனவே பொட்டுக்கடலை மிளகாயெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் நம்மளுக்கு காரம் தேவைப்படாது. கரம் மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கரம் மசாலா சேர்த்து வதக்கும் போதே அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போது நல்லா வதக்கி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வேக விட போகிறோம். அடுப்பை சிம்மில் தான் வைக்கணும். அதிகமாக தீ வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு 3 தடவை 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே உருளைக்கிழங்கு அவிச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வச்சதால் நம்மளுக்கு அதிக தீ தேவைப்படாது. அதனால் சிம்மிலேயே வச்சு வேக வைக்க வேண்டியது தான். நல்லா உருளைக்கிழங்குல அந்த காரசாரமாக அப்படியே கோட்டாகிற மாதிரி நல்லா பெரட்டி விட வேண்டியது தான். மறுபடியும் கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். அவ்வளோதாங்க. 3வது தடவையாக மூடி போட்டு வேக வச்சுட்டோம். இதுக்கு மேலே மூட தேவையில்லை. கிளறி விட்டுட்டு மல்லித்தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரை தயாராகிடும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.